கொடுத்தது ஆயிரம் ரூபாய், நீ திருப்பி செலுத்துவது பத்தாயிரம் ரூபாய். மாசா மாசம் திருப்பி செலுத்திக் கொண்டிருக்கிறாய். பல லட்சங்கள் செலுத்தியவர்களை எல்லாம் நாங்கள் பார்த்திருக்கிறோம். சில ஆயிரங்களை வாங்கியதற்காக அதுக்கு வட்டி, அந்த வட்டிக்கு வட்டி, அந்த வட்டிக்கு வட்டி, அந்த வட்டிக்கு வட்டின்னு பார்த்து பல லட்சங்கள் செலுத்தியவர்களை பார்க்கிறோம். இது வியாபாரமா? அட பாவிகளை, எவ்வளவு பெரிய சுரண்டல், அயோக்கியத்தனத்தை, மோசடிய வியாபாரத்தோடு ஒப்பிட்டு அல்ல ஹலாலாக்கி இருக்கிறானே, வியாபாரத்தோடு ஒப்பிட்டு காட்டி நீங்கள் ஏமாந்து போய் கொண்டிருக்கிறீர்கள். ஒரு காலம் இது வியாபாரமாகாது. ஞாபகத்தில் வச்சுக்கிறீங்க. இந்த வட்டியினால் ஏற்படுகிற முக்கியமான இன்னொரு கேடை நீங்கள் பார்க்கணும். ஒரு முதலாளி, இது சாதாரண மக்கள் வாங்குற கடன்ல ஏற்படுற பாதிப்பு நான் உங்களுக்கு சொன்னேன். இருபத்தஞ்சு பவுனை கொண்டு வச்சுப்புட்டு ரெண்டு பவுனு கடன் ரூபா வாங்குறான், இருபத்தஞ்சு பவுன் அவுட் ஆகி போயிடுது. இது உங்களை மாதிரி என்னை மாதிரி ஆட்களுக்கு உள்ளது. ஒரு பெரிய மில் அதிபர், ஒரு பெரிய தொழிற்சாலை ஆரம்பிக்க போறான். இந்த மாதிரி வாட்சி தயாரிக்கிற தொழிற்சாலை நான் ஆரம்பிக்க போறேன். வாட்சி தயாரிக்கிற தொழிற்சாலைக்கு என்கிட்ட காசு இல்லை. நான் என்ன பண்றேன், அரசாங்கத்தில் போய் வட்டி கடன் கேட்கிறேன். பெரிய வட்டி மூசை அரசாங்கம் தானே. இவன் வட்டிக்கு அங்க வாங்குறான். இவன் இந்தியாவில பெரிய வட்டி கிடையாது, நம்ம ரிசர்வ் வங்கி தான் இந்தியாவில பெரிய வட்டி கடை. அப்ப இந்தியாவிலே பெரிய வட்டி கடை நடத்தக்கூடிய வங்கிகள்ல போய் என்ன பண்றோம், நம்ம ப்ராஜெக்ட் எல்லாம் கொடுத்து நாங்க வாட்சி தயாரிக்க போறோம், எங்களுக்கு என்ன பண்ணணும், கடன் தரணும்னு கேட்கணும். சும்மா கடன் தருவான்? பதிமூணு பெர்சன்ட் போட்டு என்ன செய்வான், உங்களுக்கு தொழிலுக்கு கடன் தர்றான். வாங்கிட்டீங்களா? இப்ப ஒரு பத்து லட்சம் ரூபா அவன்கிட்ட கடன் வாங்கி அல்லது பத்து கோடி ரூபாய் கடன் வாங்கி இந்த வாட்சியை நான் தயார் பண்றேன். தயார் பண்ணா இந்த பத்து கோடி ரூபாய்க்கு நான் வட்டி கொடுக்கணுமா இல்லையா? அந்த வட்டியை நான் எந்த கணக்குல சேர்க்குவேன்? இதெல்லாம் சேர்க்குவேன். இது நூறு ரூபாய் அடக்கமானா என் காசிலிருந்து நான் தயாரித்து இருந்தால் நூறு ரூபாய் அடக்கம், நூத்தி பத்து ரூபாய்க்கு விற்பேன். உங்ககிட்ட வட்டிக்கு வாங்கி நான் இதை தயாரித்து இருந்தால் இது நூறு ரூபாய் எனக்கு அடக்கமாகும், வட்டி பத்து ரூபா கொடுக்கணும், நூத்தி பத்து அடக்கமா இருப்பேன். நூறு ரூபாய் இதுக்கு அடக்கமாகும். என் காசுல தயாரிச்சா நூறு ரூபாய் அடக்கம், வட்டிக்கு வாங்கி நான் இதை தயாரித்தால் இதனோட அடக்கம் எவ்வளவு? நூத்தி பத்து ரூபாய். இந்த நூத்தி பத்து ரூபாய எந்த அப்பவுண்ட் காசுல கொடுக்க போறான்? உங்கள்ட்ட வாங்க போறான். என்ன பண்ண போறான்? நூத்தி பத்து ரூபாய் அடக்கம் வச்சுக்கிட்டு நூத்தி இருபது ரூபான்னு உங்களுக்கு விற்கிறான். ஒரு TV விற்கிறான். இன்னைக்கு TV கம்பெனிக்காரன் வட்டி வாங்காமல் நடத்தினால் மூவாயிரம் ரூபாய்க்கு TV விற்கலாம், கலர் TV. வட்டி வாங்காமல் இவர்கள் சொந்த காசை போட்டு அந்த டிவியை, கலர் TV தயாரித்தார்கள் என்று சொன்னால் மூவாயிரம் ரூபாய்க்கு விற்க வேண்டிய டிவியை எல்லா கள்ளப்பயலும் வட்டி வாங்கி நடத்துற, வட்டி வாங்காம செய்யற ஒருத்தன் கூட கிடையாது. எல்லாரும் வட்டி வாங்கி அந்த தொழிலை செய்யற காரணத்தினால மூவாயிரம் ரூபாய் அடக்கமாகிற பொருள் ஐயாயிரம் ரூபாய் அடக்கமாகிறது. அப்புறமே லாபம், வியாபாரி கமிஷன், ரேட்டு ஏறுகிறது. இருபத்தஞ்சு பைசாவுக்கு அடக்கமாகிற ஒரு பிளேடு வட்டி வாங்கி செய்தியானால் முப்பத்தஞ்சு பைசா அடக்கமாகுது. அப்ப விலைவாசி ஏறுறதுக்கு முக்கிய காரணம் வட்டிங்க.
வட்டியை அடிப்படையாக கொண்ட பொருளாதாரத்தினால் தான் தாறுமாற விலை ஏறுது. அவன் காசை போட்டு வியாபாரம் பண்ணான்னு சொன்ன அடக்கம் லாபம் ரெண்டு தான். இதுல அடக்கம் பிளஸ் வட்டி பிளஸ் லாபம் மூணு, ரெண்டு தான் எதிர்பார்ப்போம். என் காசை போட்டு நான் தொழில் பண்ண, யாவை உற்பத்தி பண்ண நான் ரெண்டு தான் எதிர்பார்ப்பேன். அடக்கம், எனக்கு என்ன லாபமோ அந்த லாபம், ரெண்டோட முடிஞ்சு போச்சு கதை. நீங்கள் வட்டிக்கு வாங்கினீர்களே ஆனால் அடக்கம் எவ்வளவு, இவனுக்கு கொடுக்க வேண்டிய வட்டி எவ்வளவு, அப்புறம் நமக்கு வேண்டிய லாபம் எவ்வளவு, முடிஞ்சு போச்சா கதை. இப்படி எல்லா பொருளையும் நாசமாக்கி விவசாயிக்கு வட்டி கொடுக்குறான், அவன் பொருள் ஏறிக்கிறது. சின்ன தொழிலுக்கு வட்டியை கொடுக்குறான், ஒழுங்கா வியாபாரம் பண்ணிட்டு இருப்பாங்க, வட்டி கூட கெஞ்சி கெஞ்சி கொடுக்குறானு. ஆட்டு லோனு வேணுமா, மாட்டு லோனு வேணுமா, பன்னி வளர்க்குற லோனு வேணுமா? பன்னி வளர்க்கறதுக்கு லோனு தர்றாங்க. பன்னி வளர்க்கறதுக்கு அவனுக்கு என்ன, நீ பன்னியை வளர்த்தா என்ன, நீ நாயை வளர்த்தா அவனுக்கு என்ன, நீ வட்டி செலுத்தணும். உன்கிட்ட வட்டிக்கு வாங்கி அவன் உலக வங்கிக்கு வட்டி செலுத்தணும். எல்லாம் டோட்டலா கிறுக்கு பிடிச்ச ஆயிரானுவோம், மூளையே கிடையாது அவனுக்கும். இந்த உலகத்தில் ஆளக்கூடியவனுக்கு இந்த பணக்கார நாடுகள் நம்மளை ஏமாத்துறதுக்காக வேண்டி, இன்னும் சொல்ல போனா நம்ம நாட்டுல அபிஷியலா அதிகாரப்பூர்வமா நாங்கள் வட்டி இல்லாத வங்கி நடத்த போறோம் அப்படின்னு சொல்லி இந்த சமுதாயம், முஸ்லிம் சமுதாயம் பல முறை மனு செய்தது. ரிசர்வ் வங்கிக்கு மனு செய்திருக்கிறது. வட்டி இல்லாம நடத்த முடியாதுட்டாங்க. சேவை செய்ய வந்தாலும் இவன் அனுமதி தர மாட்டேங்கிறான். அதுதான் பைத்துல்மால் நடத்திக்கிட்டு இருக்கிறோம் ஊருக்கு ஊரு. இல்லைன்னா அபிஷியலா செக்கு டிராப்ட்லாம் போட்டு அடிக்கலாம், இங்கே அடிக்கலாம். நம்ம நாட்டில் அனுமதிக்க மாட்டேங்கிறான். நான் செய்ய தயார் என்று சொன்னாலும் நம்ம நாட்டில் ரிசர்வ் வங்கி அனுமதி வாங்கணும்ல. பேங்க் ஆரம்பிக்கிறதா இருந்தா ரிசர்வ் வங்கி உங்களை அனுமதிக்கணும். ரிசர்வ் வங்கி என்ன சொல்லுவான், வட்டி இல்லைன்னு எப்படி அனுமதிக்க போட, அனுமதிக்க முடியாதுடா, நீனும் வட்டி வாங்கினா என்னோட சேர்ந்து நின்று திருடு, நான் அடிக்கிறேன்ல, கொள்ளை அடிக்கிறேன்ல, நீனும் கொள்ளை அடிச்சா தான் அனுமதிப்பேன், நீ மட்டும் நல்லவன் வேஷம் போட பாக்குறியா, அது நடக்காதுங்கிறானுவோ. அப்ப உடம்பு நல்லது செய்ய விடவே மாட்டேங்கிறானுவோ. இவ்வளவு கேடுகள் டோட்டலா நாசமாய் கிடக்கு. அதனால அந்த வட்டிங்கிற அடிப்படையிலிருந்து நம்ம மீளணும். அது நிரந்தர நரகத்திற்கு கொண்டு சொல்ல போகக்கூடிய பாவம் என்பதை உணரணும். வட்டியில இன்னும் சொல்ல போனா சில பேருக்கு வட்டியுடைய பல வெரைட்டி இருக்கிறது, அது தெரிய மாட்டேங்குது. எப்படி வெரைட்டி? தாய்மார்கள்ட்ட வட்டி இருக்கிறது. ஒரு நகை, இந்த நகையை கொண்டாந்து நான் வந்து உங்கள்கிட்ட வைக்கிறேன், வச்சுட்டு செக்யூரிட்டிக்கு இதை வச்சுக்கிறேங்க, பத்து பவுன் இருக்குது, ஒரு பத்தாயிரம் ரூபா கொடுங்க கேட்கிறேன். நீங்க பத்தாயிரம் ரூபா கொடுத்துட்டீங்க. இந்த நகை எதுக்கு நான் உங்கள்கிட்ட தந்தேன் தெரியுமா? நீங்க யூஸ் பண்றதுக்கு நான் தரல, நீங்க யூஸ் பண்றதுக்கு அணிஞ்சிக்கிறது அழகாட்டுக்கு தந்தனா தரல. நான் எதுக்கு தந்திருக்கிறேன்? நான் உங்ககிட்ட வாங்கின பத்தாயிரம் ரூபாய் ஏமாத்திட்டு போனா இந்த இருக்கு ஜாமான், அதை விட பெருமதியான ஜாமான் தான் இருக்கு, செக்யூரிட்டி அது. நீங்க என்ன பண்ண, உங்க கடமை என்ன? ஒரு முஸ்லீமுடைய கடமை என்ன?
உங்களிடத்தில் அடைமானமாக தந்து கடன் வாங்கினார்களே ஆனால் அதை பாதுகாத்து அப்படியே திருப்பி கொடுக்க வேண்டுமே தவிர, நீங்கள் அடமானம் வாங்கிட்டோன்னு அணிஞ்சுக்கிட்டு மினுக்கி கொண்டு இருந்தீர்களேயானால் நீங்கள் வட்டி வாங்குகிறீர்கள். என்ன வட்டி? அந்த பொருளை பயன்படுத்துறீங்கல்ல, எதனால பயன்படுத்துறீங்க? நீங்க காசை கொடுத்தது, கொடுத்த காசு அப்படி திரும்பி வரப்போகுது. நீ அணிஞ்சுக்கிட்டு மினுக்குன்னு சொன்னா தேயும், அந்த பொருளுடைய தரம் குறையும், டேமேஜ் ஆகும். ஆகுமா இல்லையா? சும்மா ஆடு அப்படி ஆடினாலே குறைஞ்சு போயிருங்க. வளையல் போட்டிருக்கிறாங்களே, ஆறு மாசம் கழிச்சு திருப்பி நிறுத்து பாருங்களேன், பெரிய ஹார்டான வேலையை பாக்குறாங்க, பாத்திரம் தான் கழுவுவாங்க அதிகபட்சமா போனா. நீங்க வேணா ஆறு மாசம் கழிச்சு வளையல் நிறுத்து பாருங்க, என்ன தேரும் போயிரும். எட்டு கிராம் போட்டிருப்பாங்க வளையல், ஏழு கிராம் தான் இருக்கு. ஆறு மாசம் கழிச்சு பார்த்தா தேஞ்சியே போயிரும். அப்ப நீ உன்ட்ட அடமானமா ஒரு பொருளை தந்தா அதை எப்படி நீ போடுவ? போட முடியாது. ஒரு வீடு பத்து லட்ச ரூபாய் எனக்கு வேணும், இந்தாங்க இந்த வீட்டை வச்சுக்கிறீங்க, வீடுனா பத்திரத்தை வச்சுக்கிறீங்க, நான் தராம போனால் இந்த பத்திரத்தை வச்சு நீங்க வித்து உங்க கடன் எடுத்துட்டு மிச்சம் தாங்க. அதுக்குத்தான் நம்ம அடமானமா வீட்டை கொண்டே கொடுக்குறோம். அடமானத்துக்கு வாங்கிட்டு நீ குடியிருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? வாடகை இல்லாம குடியிருக்கிறீங்களா? நீ எந்த காசும் கொடுக்காம இந்த அளவுக்கு ஒரு முஸ்லீம் நடக்கணும். இதுவும் வட்டியாக வந்து வச்சுக்கிறீங்க, குத்தகைக்கு இருக்கிறது. அஞ்சு லட்ச ரூபா கொடுத்துருங்க, இந்த வீட்டை வச்சுக்கிறீங்க, நாங்க அஞ்சு லட்ச ரூபா தந்துட்டு இந்த வீட்டை வாங்கிக்கிறோம். யூஸ் பண்றீங்களா இல்லையா? அது எப்படி, எந்த அடிப்படையில் உங்களுக்கு ஹலால்? மாசம் மாசம் அதுக்குன்னு ஒரு வாடகை இருக்குமா இல்லையா? அதையும் நீங்க கொடுக்காம இருக்கிறீங்க. ஏன் கொடுக்காம இருக்கிறீங்க? என்ன அவன்கிட்ட ரூபா கொடுத்துட்டேன், அஞ்சு லட்ச ரூபா கொடுத்துட்டிய, அதுக்கு வட்டி தான், அது வேற என்ன? அஞ்சு லட்ச ரூபாய்க்கு வட்டியை காசா வாங்காம வாடகையை வாங்கி கொண்டீர்கள், அவ்வளவுதான். அப்ப நம்ம சமுதாயத்தில் என்ன இருக்குன்னு கேட்டா, ஒரு அடமானமா ஒரு பொருளை கொண்டே வைத்தோம் என்று சொன்னால் அந்த பணம் திரும்பி வருவதற்கு ஒரு பாதுகாப்பு என்று எடுத்துக்கொள்ளணுமே தவிர அதை பயன்படுத்துவது கூட வட்டி. ஒரு முஸ்லிம் இப்படி அஞ்சு வாழணும், தொடக்கூடாது, பத்திரமா பாதுகாத்து உன் ரூபா அப்படி திருப்பி வருது, ரூபாய் தான் தேயின்னு கேட்கக்கூடாது. ரூபா நூறு ரூபா புது செலவு நோட்டுக்கு அந்த மதிப்பு தான், கிழிஞ்ச நோட்டுக்கு அந்த மதிப்பு தான். ரூபாயுடைய மதிப்பு தேய ரூபாண்டா தேயலாம். நீங்க நினைக்கலாம் நம்ம கொடுத்த ரூபாய் தானே தேயுது, ரூபா தேஞ்சா என்ன தேஞ்ச ரூபாய்க்கு ரூபாய் குறைச்சி போனானா? புது நோட்டுக்கு நூத்தி பத்து ரூபா சாமான் தருவானா? பழைய நோட்டுக்கு தொண்ணூத்தஞ்சு ரூபா சாமான் தருவானா? ரூபாயுடைய மதிப்பு என்பது குறைய போறது இல்லை, அது அதே மதிப்பு தான். துண்டா ஒட்டி கிடிச்சிட்டு போய் பாலித்தீன் பேப்பரை ஒட்டி சலபன் பேப்பரை ஒட்டி கொண்டே கொடுத்தாலும் நூறு ரூபாய்க்கு நூறு ரூபா தான். அப்ப ரூபாய் நீ கொடுக்கிற ரூபாய் இருக்க அது அப்படியே திருப்பி வருது, அவன் கொடுக்கிற ரூபாய் வந்து நஷ்டத்தோட வருது. இது வட்டி இல்லையா? இந்த மாதிரி வட்டிகள் நடக்கிறது. விவசாயத்துல வட்டி, ரூபாயை கொடுத்துட்டு வயல்ல இருந்து வளர்க்கிற உற்பத்தியில வட்டி வாங்கக்கூடிய தாய்மார்கள்லாம் இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனா கள்ளத்தனமா பொம்பளைகளுக்குள்ள கஷ்டத்துக்கு போனீங்கன்னு வைங்களேன், என்ன செய்வாங்க தெரியுமா? அது நான் இல்ல, நான் பக்கத்து வீட்டுல இருந்து அவங்க இருக்கிறாங்க வாங்கி தரேன், உங்கதான் ஆளு.
ஆளு ஒரு ஆளு. நீங்க கஷ்டத்துக்கு போய் கேட்டீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் வேணும், ரொம்ப கஷ்டம் இருக்கிறேன், என்ன செய்யறமான்னு கேட்காதாலும் வந்து கேட்டுவிட்டேன், என்கிட்ட இல்லை என்ன செய்யறா நான் கொடுத்துருப்பேன், இருந்தாலும் ரொம்ப கஷ்டப்படுறீல்ல, அந்த மூணாவது தெருவுல ஒருத்தவங்க இருக்கிறாங்க, அவங்க தருவாங்க, நான் வேணா வாங்கி தரட்டுமா? பத்து வட்டி தான், நூத்துக்கு பத்து ரூபா. பத்து வட்டி என்னது? நூத்துக்கு பத்து ரூபா. போயிட்டு சாயந்தரம் வாங்குறது, வச்சு கொடுத்து கொடுத்துருது. பார்த்துக்கிட்டு இருக்காங்களா இந்த கள்ளத்தனத்தை எல்லாம் ரப்புல் ஆலமீன்ட்ட மறைக்கல, செய்றீங்க, சாதாரணமா செய்றீங்க, எல்லாம் செய்யறான். இந்த மாதிரியான தீங்குகள் நம்ம விடுபட வேண்டும். வட்டிங்கிறது நம்மை நிரந்தர நரகத்தில் கொண்டு தள்ளக்கூடிய காரியம், மனித சமுதாயத்தை ஏமாத்துற ஒரு காரியம், சுரண்டுகிற காரியம். இதை விளங்கி நடக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன கேள்வி பதிலா இருக்கின்றாங்கல்ல, உங்களை என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கேள்வி.